அனைவருக்கும் வணக்கம். நம்ம மல்லானூரில் கீர்த்திகா டைல்ஸ் மார்ட் அண்டு கெட்டல் ஃபீல்டு கடை வச்சிருக்கோம். இதனோட உரிமையாளர் நான். என்னோட நேம் வந்து கே எஸ் ராஜா. நான் வந்து கடந்த ஆறு மாதங்களாக நம்ம ராயல் கெட்டல் ஃபீல்டுடைய மாட்டுத் தீவன பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பர்ச்சேஸ் பண்ண பொருட்களுடைய அதிக சேல் வந்து நம்ம கு- ராயல் ஃபீடுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பொருளோட தரத்தை நம்முடைய ரெகுலர் கஸ்டமரான சென்ட்ராயன் வந்து இதை பத்தி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார் உங்களுக்கு டீட்டெயிலாக.
என் பேர் சென்றாயன். அண்ணா கடை ஓப்பன் பண்ணதுலேருந்து இங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு மாடு தான் வச்சுட்டு இருக்கேன். ராயல் கலப்பு தீவனத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து தெரியாமல் வேற பூசா யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதில் வந்து அந்த அளவு ரிசல்ட் தெரியல நம்மளுக்கு. இப்ப அண்ணா சொன்ன பின்னாடி தான் இது ராயல் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுன்னு இருக்கேன். அடுத்தது என்னன்னா, நம்ம வீட்டு பக்கம் அண்ணாவை மாடு வச்சுட்டு இருக்காரு. நம்ம யூஸ் பண்ண பின்னாடி அவருக்கும் சொல்லி ராயல் கலப்பு தீவனம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அவரும். அவர் போட்ட பின்னாடி அவரும் ஓகேன்னு தான் சொல்லிக்கிறாரு. மேக்ஸிமம் பொறுத்த வரைக்கும் அந்த வேற ஃபீல்டு யூஸ் பண்ணியிருந்த போது கொஞ்சம் ரிசல்ட் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த ராயல் கலப்பு தீவனம் யூஸ் பண்ண பின்னாடி ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் சேர்ந்து தான் இருக்கு. ஓகே, நான் அந்த ராயல் கலப்பு தீவனம் யூஸ் பண்ண பின்னாடி மாட்டுக்கு எந்த பிரச்சனை இல்லை, ஆரோக்கியம் நல்லா இருக்கு, பாலும் நல்லா என்கரேஜ் ஆகுது.
ஸோ ராயல் தீவனுடைய பொருள் வந்து எப்படி இருக்குன்றதை நம்ம ஃபீட்பேக் கஸ்டமர் சொல்லியிருக்காரு. இனி வரும் காலங்களிலும் ராயல் தீவனம் இதே சேம் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணி நமக்கு பொருளை சப்ளை செய்யணுன்றது என்னோட வேண்டுகோளை வச்சுக்கிறேன். நன்றி.